தெரியுமா <laughs> தெரியாது <laughs> <fundamentals dragging> <sympathis>

எவடா வச்சுருவோம் உனக்கு நானா வச்சுக்கிட்டது அதான் பாத்தேன் வேற என்ன இது பேரை முடியாது ஆமா என்ன வேலை பாக்குறேன் அதான் பாத்துக்கு இந்த வேலையதா கெடுத்து அப்படி அப்படின்னுடா வேலை பார்த்தேன் தூங்கிக்கிங்கல்ல ஏன்டா தூங்குறது ஒரு வேலையா எங்க தெரிஞ்ச வேலையை தாங்க செய்ய முடியும் கத்துக்க கத்துக்கா கூப்பிட்டேன் இப்படி சோம்பேறியா தூங்குறத விட ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டாலும் உழைச்சி சாப்பிடணும்டா அதுக்கு தான் ஊர் ஊரா போற எவனும் தளபாடைகிறால்ல ஏன் கேட்டா முன் ஜாமீன் குடு பின் ஜாமீன் குடு சைடு ஜாமீன் குடுங்கற அதனால தான் நானே ஸ்ட்ரைட்டா ஜாமீன் எடுத்து வந்து பார்த்துட்டேன் சரி அதனால விடு உனக்கு என்ன வேல தெரியும் எது கொடுத்தாலும் செய்வேன் எது கொடுத்தாலும் செய்வியா என்ன கொடுத்தாலும் செய்வேன் என்ன கொடுத்தாலும் செய்வியா சரி அங்க பார் ஆடா என்னடா சரிங்கற முதுகுலம் எல்லாம் தெரிதுடா முதுகுலம் என்னது அது ஏங்க மலங்க அது மல தெரிதுல அந்த மலை அப்படியே பேத்து கொண்டு வந்து வச்சிட்டு இது அப்படியே கொண்டு வந்து வச்சிரு ஓ கிளம்பு

தங்கச்சி கல்லு சில குத்தி அது என்ன கால காங்காயங்கால அப்ப தட்டுப்பு என்ன பண்றீங்க கால போடுறோம் இது என்ன கால காங்காயம் கால என்ன பசு சிந்து பசு நீதான் புதுசா வேலைக்கு வந்தோனா தெரியாதுங்க ஏண்டா கிராசா போகுது உங்க குத்தி எந்த வீட்டுல என்ன பழக்கம் பழக்கறிங்க எது எதோட சேரணுமோ அதை அதோட தான் சேரணும்

என்னடா இந்த வீட்டில் வேலைக்கு சேர்ந்து அரை மணி நேரம் ஆகல ஆளாளுக்கு இந்த பாடு படுத்துறீங்க இந்த வீட்டில் எவன் முதலாளி எதை வேலைக்காரன்னு தெரியல இதை கண்டுபிடிக்க ஒரு வாரம் ஆகும் போட்டு இனிமேல் சொல்ல மாட்டேன் வேணா வாயில பேண்டேஜ் போட்டு விட்டு போக இப்படி கடுத்த அளவுக்கு பொறுத்து வைக்காதீங்க ஏதோ ஒரு வார்த்தையை நான் தப்பா சொல்லிவிட்டேன் அது சத்தம் போடாம அமுக்கிறத விட்டுவிட்டு ஊர் பூரா சத்தம் போட்டு சொல்லியிருக்கேன் ஊர் பூரா சொன்னாலும் பரவாயில்லடா தாலுக்கா தாலுக்கா தம்பட்டு போட்டு சொல்லியிருக்கேன் அதுக்கு தண்டனையா இருபத்தி நாலு மணி நேரம் இங்கே இரு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல இருபத்தி மணி நேரம் எப்படியா இருக்க முடியும் கண்டிப்பா இருப்படா இருப்ப நாளைக்கு வந்து பாக்குறேன் நாளைக்கா சாமி போங்க யா போங்க யார் பாப்பினா உசு உசுங்கிறது அட முன்னாலா வாங்க

நீ வந்து ஒரு போடு போடு ராஜன் நாகராஜன் வந்திருக்கிறார் நாகராஜப்பா எல்லாரையும் காப்பாத்தப்பா சாமியோ பார்த்தா கோயில் கிட்ட போல் இருக்கு எல்லாம் கும்பிடுங்கப்பா கும்பிடுந்து கும்பிடுங்க

அப்படி அடிச்சிட்டு வெத்தல பாக்கப்பட்டு வெல்ல வரப்ப கார்லவா கார்லவா கார்லவாண்ணா நான் என்ன கேணையா போறதுக்கு அப்படி குருக்கு உழுந்து நடந்து வந்தா செரிச்சினு வந்தேன் neck ல இருந்து நெஞ்சு வரைக்கும் வந்திருச்சு சரி அதெல்லாம் இருக்கட்டும் மத்தி மீன் குழம்பு வந்திருக்கு வா சாப்பிட்டு போலாம் இது மத்தி மீன் குழம்பு ஏன்னா இப்பதான் neck இருந்து நெஞ்சு வரைக்கும் வந்திருக்கு குடுவே முட்டை கிண்டி அம்ச்சிருக்க வா இல்லனே அட சும்மா வாட சாப்பிட்டு போலாம்ன்றல வேணானே அட வாடா

ஏனென்றால் அவன் என் கண்ணுக்குள்ளே திரிகிறான் அதுபோக அவன் மாடு வைக்கும் போது அவனுக்கு வெயிலில் நடக்க விடாமல் அவனுக்கு ஒரு புல்லட்டு வாங்கி கொடுத்து பேண்ட் செட்டும் வாங்கி கொடுத்து ஒரு தொப்பியும் வாங்கி கொடுத்து தொப்பியா அவன் போட்டிருக்கா அவனை அவனை அழகு பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அவனை கைத்து கட்டில் போட்டு வெளியில் படுக்க விடாமல் ஒரு பஞ்சிமத்தை வாங்கி கொடுத்து அவனுக்கு ரூம் போட்டு ஏசி போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்

தம்பி இவ்வளவு விஷயம் எழுதிருக்கானே நீ ஒரு தடவை தான நான் பார்த்த ஐயா உங்களுக்கு படிக்க தெரியல அப்புறம் படிக்கிற ஏமலை சந்தேகப்பட்டா நான் தண்ணிய படிங்க தேவ இல்ல இல்ல படிங்க இல்ல போடா போடா இல்ல வாடா போடா ஏய் கோபால ஐயா அங்க வா வா நீங்க வா என்னங்க ஐயா நீங்க வர நீங்க நீங்க வர ஐயா கூப்பிடுறாரு அது கூப்பிட்டு வந்தறாரு நீ அண்ணே நீ கூப்பிட்டு வந்தல்ல வரடா டேய் சும்மா பெரிய மனுஷன் கூப்பிடுறாரு என்னமோ லொல்லு பண்ணிட்டு இருக்கான் அண்ணே நீ கூப்பிட்டல ஆ ஐயா தெ லெட்டர் படி என்ன எழுதிருக்கான்

இவனா என்ன கழுத்துல செருப்பு மாலையும் கையில கல்லை வச்சுக்கிட்டு ஒரு வித்தியாசமா வர்றேன் ஒருவேளை எதுக்கு வர்றவங்க தலையில போட்டு ஆளை காலி பண்ணுறது மேலேயா இருக்குமோ எதுக்கு நம்ம மரியாதையாக யாரோ மாதிரி ஓறிஞ்சாரமாகவே போவோம் வாப்பா நல்லா இருக்கியா நல்லா இருக்கா நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்க சே தன்னை கல்லைப்பொடியை வெயிட்டியை கட்டிக்கிறேன் ஏன் கல்லை கீழே வச்சுட்டு வெயிலை கட்ட வேண்டியதானே ஏ வாய்லடி வாய்லடி பாய் வாய் ஓ வாய் ஓ வாய்லியா ஓ ஏன்ப்பா இது என்ன சாதாரண கல்லுன்னு நினைச்சா முக்கியமான கல் ஏண்ட கத்துற க என்னடா நீ தலையில் வைக்கோன்ற பிடிச்சிருக்குமோ கற்றா நீ வாကြီးல நின்னு உசுரம் எடுத்துக்கிட்டு இருக்கான் டேய் நில்றா கள்ள கையில கொடுத்து நீ பாடு போய் கிடகே கள்ள வாங்கிட்டு போடா என்னடா அதை எடுத்துட்டு போய் நான் என்ன தாஜ்மஹால் ஆகட்ட போறேன் தூக்கி போட்டு போட கிறுக்கு பயலா டேய் நான் கிறுக்குனடா சும்மா கிரந்த கள்ள கையில கொடுத்துட்டு கிறுக்கு பைனா சொல்லிட்டு போற நீ இருக்குடா ஒரு நாளைக்கு இதே கல்லுவனே தூக்கி வைக்கிற ஐயோ என்ன பைங்களா அம்மா

கர்மம் முடிச்சவனே நாய் வேறணும்னா அப்படி மரத்து பக்கம் ஓடி ஒளிய வேண்டியதானே இதுக்குள்ளே வந்தது குழிக்குள்ளே எல்லாம் வேணும் விழுவானா நான் குழிக்கு மேல ஓரமாக தான் ஓடுற அப்படியே மொடவடன்னு மண்ணு சரிஞ்சி குழிக்குள்ளே உழுதுட்ட அதுக்கு என்ன என்னடா பண்ண சொல்ற? உங்க கையை கொடுத்து காப்பாத்துக்கல கையை கொடுத்து காப்பாத்தவா? ஆ